ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் பாடல் நாற்பத்தி நான்கு. கொழுதி மதர் வண்டுழக்கு குழல் கோதை குடைந்த கொண்டலும் நின் குதலை கிளிமென் மொழி குடைந்த குறுங்கண் கரும்பும் கூன் பிறைக்கோடு உழுத புலன் சீரடி குடைந்த செந்தாமரையும் பசுங்கழுத்து குடைந்த கமஞ்சோல் சங்கும் ஒழுகு ஒளிய கமுகும் அழகு தொய்யில் எழுது தடந்தோட்குடைந்த தடம்பனையும் பனைமென் முளை குடைந்த இணைமா மருப்பும் தருமுத்துன் திருமுத்தொவ்வாய் இகபரங்கள் முழுதும் தருவாய் நின் கனிவாய் முத்தம் தருக முத்தமே முக்கண் சுடர்க்கு விருந்திடும் மும்முலையாய் முத்தம் தருகவே. இதன் பொருள், கிண்டிக் கலக்கும் மலர் மாலை அணிந்த கூந்தலுக்கு தோற்ற மேகமும் கிளியின் மழலைச் சொல்லுக்கு தோற்ற சிறிய கணுக்களை உடைய கரும்பும் வளைவான பிறைச்சந்திரனின் நுனியால் உழப்பட்ட பொன் போன்ற சிறிய அடிக்குத் தோற்ற செந்தாமரை மலரும் பசிய கழுத்துக்கு நிகராகாது தோற்ற கருக்கொண்ட சங்கும் ஒளியுடைய கமுகும் அழகு பெறத் தொய்யில் எழுதப்பட்ட பெரிய தோள்களுக்கு தோற்ற பெரிய மூங்கிலும் பருத்த மென்மையான கொங்கைகளுக்கு உடைந்த இரண்டு யானை தந்தங்களும் தருகின்ற முத்துக்கள் எல்லாம் நின் முத்தத்துக்கு ஒப்பாக மாட்டா. இம்மை இன்பமும் மறுமை இன்பமும் ஆகியவற்றை முழுவதும் தருவாய். நின் கொவ்வை கனி போன்ற வாய்முத்தத்தை தருவாய். முத்தை போன்றவளே, மூன்று கண்களையுடைய சிவபெருமானுக்கு விருந்தாக உள்ள கொங்கைகளை உடையவளே, முத்தம் தருவாயாக என்பதாகும்.